நேயர்களே, இது அரசு சமூக வானொலி பண்பலை 90.4. தமிழ் கலாச்சாரம் அப்படின்னு சொன்னாவே நமக்கு வந்து வாசனை திரவியங்கள் வந்து மறக்கவே முடியாது. அதில் முக்கியமாக வாசனை அப்படின்னோடனே நமக்கு ஞாபகத்துக்கு வருது பார்த்திங்க அப்படின்னா சாம்பிராணி தான். ஸோ அந்த கப்பு சாம்பிராணி, அதாவது லட்சுமி இண்டஸ்ட்ரியோட எஸ்எஸ்பி கப் சாம்பிராணி தயார் பண்ணுற அந்த கம்பெனியில் தான் இன்றைக்கி இருக்கோம். ஸோ இதை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த எஸ்எஸ் கப் சாம்பிராணி தயார் பண்ணுற கம்பெனியோட உரிமையாளர் வளர்மதி கண்ணன் அவர்களை சந்திக்க போகிறோம். ஸோ அவங்கள்ட்ட இந்த இண்டஸ்ட்ரி வந்து எப்படி நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் நம்ம நேயர்களுக்காக. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நேயர்களே, கப் சாம்பிராணி அதே போல் ஸ்டிக் சாம்பிராணி. ஸோ இதுக்கு தயார் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இங்கே வந்து ஒரு 3 மிஷின் இருக்குது. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த இதுக்கான ரா மெட்டீரியல் ப்ரிப்பேர் பண்ணி இதில் என்ன பண்ணுறாங்க, ஃபில் பண்ணிடுறாங்க. ஸோ இது வந்து மிக்ஸ் பண்ணுது. ஸோ இதுதான் வந்து இந்த ஃபர்ஸ்ட் மிஷினோட ரோல். இப்போ சாம்பிராணி தயார் பண்ணுறதுக்கு இதில் என்னென்ன பொருள்லாம் மிக்ஸ் பண்ணுறீங்க?
மரத்தூள் போடுறோம், ரொசின் போடுறோம், நொரக்குங்குளியம் போடுறோம், ஜிகட் போடுறோம், வெள்ளை குங்குளியம் போடுறோம், மிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
இது மட்டும் மிக்ஸ் பண்ணுறீங்க. ஓகே. இப்போ இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து மெட்டீரியல்ஸ் வந்து கம்பெனி கொடுத்துருவாங்களா இல்லை இண்டிவிஜுவலாக நீங்கள் வாங்கிப்பீங்களா?
கம்பெனி இல்லை, எங்களுக்கு தஞ்சாவூர்லேருந்து எல்லாமே கொடுத்துருவாங்க, எல்லாமே வந்துடும்.
உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருவாங்க. எது நீங்கள் வாங்க வேண்டியதில்லை.
நாங்கள் வாங்க வேண்டியது
இதில் உள்ள இந்த நீங்கள் மிக்ஸ் பண்ணுற பொருளே ரொம்ப காஸ்ட்லியான பொருள் என்னவா இருக்குது? இதில் வெள்ளை குங்குளியம், அதுதான் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும்.
வெள்ளை குங்குளியம் ரொம்ப காஸ்ட்லி. வெள்ளை குங்குளியம் அது வந்து ஒரு கிலோ வந்து 1000 ரூபாய் வரும்.
என்ன ரேட் வரும் அது? ஸோ இந்த மிஷின் வந்து திருப்பி இதில் மிக்ஸ் பண்ண அந்த ரா மெட்டீரியலை எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே உள்ள வெசல்ஸில் வந்து ஃபில் பண்ணிடுறாங்க. ஸோ இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிஷின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டை இருக்குது. இந்த டையில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் மிக்ஸ் பண்ண இந்த ரா மெட்டீரியல் போய் அதில் ஃபில் ஆகிடுது. ஸோ இதில் வந்து இந்த ஃபில் ஆன பிறகு இந்த டை வந்து எப்படி இருக்குது அப்படின்னா கப் ஷேப்பில் இருக்குது. நம்ம ப்ராடக்டோட கப் ஷேப்பில் இருக்குது.
இதை மிஷினை ஆன் பண்ணி எடுக்கும்போது ஒரு ஒரு கப்பாக எடுத்து ட்ரேயில் வைப்போம். ஒரு ட்ரேக்கு வந்து 208 கப்பு வைப்போம்.
இதில் 2 மிஷின் இருக்குது. இது வந்து பெரிய கப்பு, இதிலே குட்டி கப்பு ஒன்று இருக்குது.
ஓகே.
அது உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன்.
இந்த டெய்லேருந்து நமக்கு வந்து இந்த கப் சாம்பிராணி நமக்கு கிடைக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பிக் சைஸு. ஸோ இதே போல் ஸ்மால் சைஸும் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான மிஷின் வந்து பக்கத்தில் இருக்குது.
இதில் குட்டி கப்பாக வரும். டைமிங் ரெண்டுமே ஒன்று தான். அதில் எத்தனை எடுக்கிறோமோ அதே டைமுக்கு தான் இதுலேயும் பீஸ் எடுக்க முடியும்.
இப்போ இந்த ப்ரிப்பேர் பண்ண ரா மெட்டீரியல் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கிலோ இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன். ஒரு கிலோவுக்கு எவ்வளவு வந்து கப்பு நம்ம தயார் பண்ணலாம்? சின்ன இதில் எவ்வளோ தயார் பண்ணலாம், பெருசில் எவ்வளோ தயார் பண்ணலாம்?
ஒரு 100, இது வந்து பெரிய கப்பு.
ஓகே,
இதுலேருந்து 100லேருந்து ஒரு 110 கப்பு வரும்.
ஒரு கிலோவுக்கு கப்பு வரும்.
ஒரு கிலோ பவுடருக்கு 110 கப்பு வரும்.
ஸ்மால் சைஸ்னால் அவங்களுக்கு 300 கப்பு வரும்.
300 கப்பு வரும்.
ஓகே நேர்களே, இது வந்து ஸ்டிக் சாம்பிராணி தயார் பண்ணுறதுக்கான மிஷின்ஸ் இது. ஸோ இது வந்து அதே போல் அதே ரா மெட்டீரியல்ஸை வந்து ஸோ இந்த வெசல்ஸில் ஃபில் பண்ணுறாங்க. ஸோ பார்த்தீங்க 1 or 2 மினிட்ஸில் பார்த்தீங்க இந்த மாதிரி வந்து நமக்கு ப்ராடக்ட் கிடைச்சிடுது.
ஆ, அந்த அக்கா ரெண்டு பேரும் நிற்க சொல்லிடுங்க அவங்கள்ட்ட. ஆ, வெளியிலேருந்து ஒரு ஃபேமிலி அவங்க இங்கே வந்து கேமராமேன்
இதுலேயும் நாங்கள் வந்து 2 வெரைட்டி போடுறோம். ஒன்று வந்து கறி போடுறோம், ஒன்று வந்து லோபான் போடுறோம். இப்போ கறிக்கு வந்து நாங்கள் பவுட்ரு போட மாட்டோம், கறி பிளாக்காகவே இருக்கும். இது லோபான் சாம்பிராணியோட ப்ராடக்ட் மட்டும்தான் இது மாதிரி. மற்றது நீங்கள் வாங்குனீங்கன்னா எல்லாம் பிளாக்லேயே இருக்கும்.
லைனாக அப்படியே இருக்கு.
Loban cup sambrani, Loban stick sambrani.
ஆ.
இது ஈரமாக இருக்கும் போதே நாங்கள் ஒரு ஒயிட் பவுட்ரு இதில் போட்டுருவோம். எங்களோட ப்ராடக்ட்டு கம்பெனி எங்களோட இது எல்லாருக்குமே தெரியணுங்கிறதுக்காக எங்கள் கம்பெனி மட்டும் இது நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே, இந்த ஒயிட் பவுடர் பேருமா Choco powder.
சாக்கோ பவுடருன்னு சொல்லுவாங்க.
எதுக்காக அதை மிக்ஸ் பண்ணுறாங்க?
இது லோபான், இது கம்பெனி, இந்த சாம்பிராணியோட பேரே லோபான் சாம்பிராணி தான். இப்போ நான் மற்றதெல்லாம் கப் சாம்பிராணின்னு சொல்லுவாங்க, எங்களோடது வந்து லோபான் சாம்பிராணின்னு தான் சொல்லுவோம்.
லோபான் சாம்பிராணி. இப்போ இந்த ஒயிட்டு சேர்க்கறதுனால என்ன அட்வான்டேஜ்?
இதோட வாசனை வேற மாதிரி இருக்கும். வேற யாரும் எங்களோட கம்பெனின்னு பொய் சொல்ல முடியாது.
இந்த கப்பு வந்து நமக்கு ட்ரை ஆன பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இது உள்ள வந்து சாம்பிராணி, அதாவது அது ஜெல் ஃபார்மேட்டில் தயார் பண்ணி என்ன பண்ணுறாங்க, இதில் ஃபில் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த சாம்பிராணி என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். பேக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ பேக் பண்ணி கம்ப்ளீட்டாக வந்து ஒரு கப் சாம்பிராணி தயாரான பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேக்கிங்குள்ளே ஒரு ஸ்மால் ஒரு பேக் ஒன்று இருக்குது. ஸோ இதுக்குள்ளே ஃபில் பண்ணிடுறாங்க. ஸோ இதை வந்து ஒரு பெரிய பாக்ஸ்க்குள்ளே என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா ஃபுல்லாக ஃபில் பண்ணிடுறாங்க. நேர்களே, இப்போ வந்து நமக்கு வந்து சாம்பிராணி தயாரான பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து பேக் பண்ணிடுறாங்க. இதில் வந்து ஒரு 12 கப் சாம்பிராணி இதில் இருக்குது.
வணக்கம் சார்.
நீங்கள் இந்த சாம்பிராணி கப் சாம்பிராணி தயார் பண்ணுறீங்கல்ல, இந்த கம்பெனி தொடங்கி எவ்வளோ ஆண்டுகள் ஆச்சு?
இந்த கம்பெனி தொடங்கி தஞ்சாவூரில் தொடங்கி நிறைய வருஷம் ஆயிடுச்சு.
ஓகே,
இங்கே வந்து 2005 நாங்கள் ஓப்பன் பண்ணோங்க சார்.
2005.
5ல் ஓப்பன் பண்ணோம்.
ஓகே. இப்போ இந்த கம்பெனி வந்து முழுவதும் வந்து பெண்களால் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
ஃபுல்லாகவே பெண்கள் மட்டும்தான்.
ஓகே, ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அது. இது வந்து இந்த மாதிரி பெண்கள் மட்டுமே இந்த கம்பெனி பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டிய சேலஞ்ச் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. ஒரு சாதாரணமாக ஒரு ஆண் வந்து ஒரு கம்பெனி வச்சு நடத்தும் போதே பிரச்சனைகள் அதிகம். ஒரு பெண்களாக இருந்து நீங்கள் பண்ணும்போது என்ன மாதிரி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது?
என்ன மாதிரி பிரச்சனைகள்னா, முத நாள் வேலைக்கு வருவாங்க, அவங்க விருப்பப்பட்டு வருவாங்க, தன்னால் சம்பாதிக்க முடியணும், ஒரு ஆண் ஆதிக்கத்தின் கீழே இருக்கக்கூடாதுன்னு வருவாங்க.
ஓகே. ஓகே.
வந்து ஒரு 10 நாள் வேலை செய்யும் போது ஆண்களுக்கு வந்து ஒரு இவங்க வேலைக்கு போகிறதுனால சேஞ்ச் ஆயிட்டாங்கங்கிற ஒரு இது வரும். 11வது நாள் சொல்லுவாங்க எங்களால் கொஞ்சம் வர முடியாதும்பாங்க. அவங்களுக்கு ஊக்கப்படுத்தி வீட்டில் இருக்கிறவங்க இப்படி தான் இருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சம்லாம் அவங்கள மாற்றிடலாம் வாங்கன்னு சொல்லி அப்படி ஆரம்பிச்சது தான் இது. இன்னைக்கு ஒரு 10 பேர் வேலை பார்க்குறாங்க. 10 லேடிஸ் இங்கே இருக்காங்க.
ஓ, 10 பேர் வந்து ஒரு கூட்டு முயற்சியாக வந்து பண்ணுறீங்க.
கூட்டு சேர
ஓகே. இப்போ இந்த கம்பெனிக்கு வந்து எவ்வளோ ப்ராடக்ட் நீங்கள் தயார் பண்ணி கொடுக்கணும் வாரத்துக்கு அப்படின்னு ஏதாவது கண்டிஷன் இருக்குங்களா?
இருக்குங்க சார்.
ஓகே. எவ்வளோ தயார் பண்ணி தர மாதிரி இருக்கும்?
ஒரு ஒரு 100 டசன் கப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 100 டசன் 200 டசன் அவங்க சொல்லிடுவாங்க, எங்களுக்கு இவ்வளோ தேவை இருக்குது, இது நீங்கள் பண்ணும்பாங்க.
ஓகே,
அதை நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா டைம் எடுத்தும் பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுக்குறீங்க.
பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ இது வந்து நேரடியாக நீங்கள் விற்க முடியுமா இல்லை கம்பெனிக்கு தான் கொடுத்தாகணும்?
கம்பெனிக்கு தாங்க சார் தரோம், நேரடியாக நாங்கள் பண்ண மாட்டோம், வைக்க மாட்டோம்.
நேரடியாக எதுவுமே விற்க முடியாது. ஓகே. இப்போ இந்த இதுக்கான எக்ஸ்பென்சிவ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பொருள் கொடுத்துட்றாங்க, பட் இந்த இடம், அந்த வாடகை, கரண்ட் பில்லு, ஸோ அதெல்லாம் வந்து கம்பெனி ஸ்பான்சர் பண்ணுவாங்களா?
எல்லாமே கம்பெனி எடுத்துக்கிறாங்க சார்.
நீங்கள் பண்ணிப்பீங்க. ஸோ அதுக்கான உங்களுக்கு வந்து பெனிஃபிட் அப்படிங்கிறது எந்த மாதிரி கிடைக்குது உங்களுக்கு?
நாங்கள் வேலை செய்கிறதுக்கு எங்களுக்கு நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க, அதுவே பெனிஃபிட் தான்.
நல்ல சம்பளம், அது பெனிஃபிட்டு. ஸோ அந்த ப்ராடக்ட் தயார் பண்ணுறதுக்கு. ஓகே. இப்போ இந்த நீங்கள் இந்த மாதிரி ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரி யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க?
ஓனரே சப்போர்ட்டு தாங்க சார், எங்களுக்கு நல்ல சப்போர்ட்டு தான்.
எங்களுக்கு பெரும் நல்ல சப்போர்ட்டு.
சப்போர்ட் அவங்களே சப்போர்ட்.
ஓகே. இந்த மாதிரி கம்பெனி வந்து வேறு எங்கேயாவது இந்த ஏரியாவில் இருக்குங்களா, இல்லை கும்பகோணத்தில் வேறு பகுதிகள்லையும் இந்த மாதிரி பண்ணுறாங்களா யாராவது?
சுவாமிமலையில் பண்ணுறதா சொல்லிகிட்டு இருக்காங்க, எங்களுக்கு யாருக்கும் தெரியாது. நான் இங்கே வந்து யாரையும் எடுத்து பார்க்கறதில்ல. எங்கள் கம்பெனி நல்லபடியாக போயிட்டுருக்கு, இதை நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே. ஓகே. இன் ஃப்யூச்சரில் வந்து இந்த மாதிரி வேறு ஏதாவது கம்பெனி தொடங்கணும்னு ஏதாவது ஐடியாக்கள் இருக்குங்களா உங்களுக்கு?
நிறைய இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுறோங்க சார்.
ஓகே. சரி, ஓகே. அதாவது இந்த உமன்ஸ் செலிப்ரேஷனுக்காக, அதாவது உமன்ஸ் டே செலிப்ரேஷனுக்காக தான் உங்கள்கிட்ட வந்து நாங்கள் உங்களை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொழில் வந்து தனியாக எடுத்து செஞ்சு இந்த அளவுக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அந்த விஷயத்தை வந்து பெண்களாக இருந்து நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கிறதுனால ஸோ இங்கே அரசு சமூக வானொலி சார்பாக உங்களை வந்து நாங்கள் பாராட்டி வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி மேடம்.